Mahabharat போரில் பாண்டவர்கள் துரியோதனனை ஏன் கொல்லவில்லை என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த ரகசியம் நம் முன்னோர்கள் மறைத்து வைத்த மிகப்பெரிய உண்மை. இன்று நீங்கள் அறியப்போவது mahabharatத்தின் மிகவும் அரிதான ஒரு நிகழ்வு, பலருக்கும் தெரியாத ஒரு தருணம். அந்த நாளில் பாண்டவர்கள் துரியோதனனை எப்படி தப்பவிட்டார்கள், ஏன் அவர்கள் அப்படி செய்தார்கள், அந்த முடிவு எப்படி வரலாற்றையே மாற்றிவிட்டது என்பதை பார்க்கப் போகிறோம். இந்த கதை உங்கள் மனதை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். ஏனென்றால் இது வெறும் வரலாறு மட்டுமில்லை, இது மனித இயல்பின் ஆழமான உண்மை. குருக்ஷேத்திர போர் தொடங்குவதற்கு முன்பே இந்த நிகழ்வு நடந்தது. அப்போது பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டு வனவாசம் முடித்துவிட்டு தங்களுடைய நியாயமான பங்கை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் துரியோதனன் ஊசியின் நுனி அளவு நிலம் கூட கொடுக்க மறுத்துவிட்டான். அவன் கர்வத்தில் சொன்னான், இந்த பூமியில் பாண்டவர்களுக்கு எதுவும் கிடையாது. அந்த நேரத்தில் தர்மர் தன் அரண்மனையில் அமர்ந்திருந்தார். அவருடைய முகத்தில் கவலையின் கோடுகள் தெரிந்தன. பதிமூன்று ஆண்டுகள் கடின வாழ்க்கை வாழ்ந்திருந்தார். ஆனால் அவருடைய மனதில் இன்னும் நம்பிக்கை இருந்தது. அவர் தன் தம்பிகளிடம் சொன்னார், தம்பிகளே, நம்முடைய உரிமையைப் பெற வேறு வழியில்லை என்றாலும் போருக்கு முன் ஒரு முறை மட்டும் துரியோதனன் முன் சென்று நம் கடமையை முடித்து விடலாம். அவனுடைய மனதில் நல்ல எண்ணம் இருக்கும் என்று நம்புகிறேன். அர்ஜுனன் கோபத்தில் எழுந்து நின்றான். அவன் கண்களில் நெருப்பு பறந்தது. அண்ணா, நீங்கள் இன்னந்த இன்னும் அம்மேனியும் அவனை நம்புகிறீர்களா? எத்தனை முறை அவன் நம்மை அவமானப்படுத்தியிருக்கிறான். நம் அன்பான மனைவி திரௌபதியை அரங்கில் நிர்வாணம் செய்ய முயற்சித்தான். நமக்கு விஷம் கலந்த உணவு கொடுத்தான். நம்மை நெருப்பு வீட்டில் எரித்து எரித்து கொல்ல முயன்றான். இப்போது என்ன பேச்சுவார்த்தை? என் வில்லும் பாணங்களும் பதில் சொல்லும். பீமன் அர்ஜுனனின் தோளில் கை வைத்துக் கொண்டு குளிர்ந்த குரலில் சொன்னான், அர்ஜுனா, நீ சொல்றது உண்மைதான். என் மனதில் இன்னும் அந்த அவமானங்கள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அண்ணனின் வார்த்தையில் உண்மை இருக்கிறது. நாம் தர்மத்தின் வழியில் நடக்கிறோம் என்று உலகம் அறிய வேண்டும். நம் குழந்தைகள் நம்மை பற்றி பெருமையுடன் பேச வேண்டும். நகுலன் மெதுவாக சொன்னான், அண்ணா, நீங்கள் சொல்வதுதான் சரி. நம் மனசாட்சி சுத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் என் மனதில் ஒரு பயம் இருக்கிறது. துரியோதனன் நம்மை மீண்டும் ஏமாற்றுவானோ? அவன் நம் நல்ல உள்ளத்தை பயன்படுத்திக் கொண்டு மீண்டும் சூழ்ச்சி செய்வானோ? சகாதேவன் தன் ஜோதிட புஸ்தகத்தை மூடிக்கொண்டு தீர்க்கமாக சொன்னான், அண்ணா, என் ஜோதிட அறிவின்படி இந்த முயற்சி வீணாக போகும். ஆனால் அண்ணனின் மனதுக்கு அமைதி கிடைக்கும். அதுவே பெரிய விஷயம். ஏனென்றால் இந்த போர் முடிந்த பிறகு நம் மனதில் வருத்தம் இருக்கக்கூடாது.
தர்மர் அனைவரையும் அன்பாக பார்த்து சொன்னார், தம்பிகளே, நான் உங்கள் மூத்த சகோதரனாக இருந்தாலும் உங்கள் நண்பனாக இருக்கிறேன். உங்கள் வலி எனக்கும் வலிதான். ஆனால் என் மனசாட்சி சொல்கிறது, ஒரு முறை முயற்சி செய்துவிடலாம். அதன் பிறகு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம். அந்த முடிவின் பேரில் பாண்டவர்கள் ஐவரும் ஒரு சிறிய படையுடன் ஹஸ்தினாபுரம் போனார்கள். அவர்கள் பயணத்தின் போது மௌனமாக இருந்தார்கள். ஒவ்வொருவரும் தன் தன் மனதில் பல எண்ணங்களை சுமந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஹஸ்தினாபுர நகருக்குள் நுழைந்தபோது மக்கள் திகைத்து போனார்கள். பலருக்கும் பாண்டவர்களை பார்த்ததும் மகிழ்ச்சி. அவர்களுடைய முகங்களில் மரியாதை தெரிந்தது. ஆனால் சிலர் பயந்தார்கள். அரசவையில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. அரண்மனையின் வாசலில் காவலர்கள் குழம்பி போனார்கள். பாண்டவர்களை உள்ளே அனுமதிக்கலாமா வேண்டாமா என்று தெரியவில்லை. ஆனால் யுதிஷ்டிரரின் அதிகாரத்திற்கு முன் அவர்கள் தலைகுனிந்தார்கள். அரண்மனையை அடைந்தபோது துரியோதனன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவன் அணிந்திருந்த பட்டு ஆடைகள் பளபளத்தன. தலையில் வைரம் பதித்த கிரீடம் ஒளிர்ந்தது. ஆனால் அவன் கண்களில் கொந்தளிப்பு இருந்தது. அவன் பக்கத்தில் இருந்த துர்சாசனன் பாண்டவர்களை பார்த்ததும் உடனே எழுந்து நின்றான். கர்ணன் தன் கையை வாளின் மீது வைத்தான். ஆனால் துரியோதனன் அவர்களை நிறுத்தினான். தர்மர் அரண்மனைக்குள் நுழைந்தபோது அவருடைய முகத்தில் அமைதி இருந்தது. ஆனால் அவருடைய கண்களில் உறுதி தெரிந்தது. அவருடைய நடையில் கம்பீரம் இருந்தது. அரச குலத்தில் பிறந்தவர்களுக்கே உரிய கம்பீரம். அவர் துரியோதனனை நேராக பார்த்து கொண்டே முன்னேறினார். துரியோதனா, தர்மர் நிதானமாகவும் அன்பாகவும் சொன்னார், நாம் அனைவரும் ஒரே குலத்தவர்கள், ஒரே தாத்தாவின் பேரன்கள், ஒரே இரத்தம் நம் உடம்பில் ஓடுகிறது. இன்னும் நேரம் இருக்கிறது. இந்த சண்டையை நிறுத்திவிடலாம். நம் எதிர்காலத்தை நாம் மாற்றலாம். துரியோதன் கசப்பான சிரிப்பு சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் வலி இருந்தது, ஆழமான வலி. யுதிஷ்டிரா, நீங்கள் எவ்வளவு நாளைக்கு என்னை முட்டாளாக நினைப்பீர்கள்? உங்களுக்கு அரசு வேண்டும், எனக்கும் அரசு வேண்டும். இந்த உலகத்தில் இரண்டு சூரியன் இருக்க முடியுமா? இதில் சமரசம் எங்கே? அர்ஜுனன் முன்னேற ஆரம்பித்தான். அவன் கண்களில் கோபம் தீப்பிடித்து எரிந்தது. ஆனால் தர்மர் கையை உயர்த்தி அவனை நிறுத்தினார். துரியோதனா, நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். இந்த பெரிய நாட்டை பாதியாக பிரித்துக் கொள்ளலாம். நீ பாதி, நாங்கள் பாதி. அல்லது வேண்டுமானால் ஐந்து கிராமங்கள் மட்டும் எங்களுக்கு கொடு. நாங்கள் அங்கே அமைதியாக வாழ்ந்து கொள்கிறோம். உனக்கு எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டோம். இந்த வார்த்தைகளை கேட்டபோது அரண்மனையில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள்.
பீஷ்மர் யுதிஷ்டிரரின் தாராள மனதை பார்த்து வியந்தார். அவர் கண்களில் நீர் தழும்பியது. துரோணாச்சாரியர் வேதனையுடன் தலையை ஆட்டினார். விதுரர் மனதுக்குள் பெருமூச்சு விட்டார். ஆனால் துரியோதனன் எழுந்து நின்றான். அவன் உயரமான உடல் கோபத்தில் நடுங்கியது. அவன் முகத்தில் கடுமை தெரிந்தது. யுதிஷ்டிரா, நீ எவ்வளவு தாழ்மையாக பேசினாலும் எனக்கு ஒன்றே தெரியும். இந்த பூமியில் நீயும் நானும் ஒன்றாக இருக்க முடியாது. இரண்டில் ஒருவன் இறக்க வேண்டும். அப்பொழுது ஒரு அதிசயம் நடந்தது. பீமன் முன்னேறினான். அவனுடைய பெரிய உடல் நடுங்கியது. ஆனால் கோபத்தில் இல்லை, உணர்வுகளில். அவன் கண்களில் கோபம் இருந்தாலும் அவன் பேச்சில் அன்பு இருந்தது. துரியோதனா, நாம் சிறுவயதில் ஒன்றாக விளையாடியிருக்கிறோம். நீ சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். உன்னை எனக்கு நன்றாகத் தெரியும். உன் இதயத்தில் நல்லது இருக்கிறது. ஏன் அதை வெளிக்காட்ட மறுக்கிறாய்? ஏன் இந்த கர்வம்? துரியோதனன் ஒரு நொடி தத்தளித்தான். மஷீன். அவன் கண்களில் நீர் தழும்பியது. சிறு வயது நினைவுகள் அவன் மனதில் வெள்ளம் போல் தோன்றின. பீமனுடன் விளையாடியது, அவனுடன் சண்டையிட்டது, ஒன்றாக சாப்பிட்டது எல்லாம் நினைவு வந்தது. ஆனால் உடனே அவன் தன்னை சரி செய்து கொண்டான். அவன் முகம் மீண்டும் கடினமானது. பீமா, நீ என்னை வெல்ல முடியும். உன் பலம் எனக்குத் தெரியும். ஆனால் என் மனதை மாற்ற முடியாது. நான் என் முடிவில் உறுதியாக இருக்கிறேன். துரியோதனன் உறுதியாக சொன்னான். இந்த நேரத்தில் கர்ணன் பேசினான். அவன் குரலில் வேதனை இருந்தது. பாண்டவர்களே, நீங்கள் நல்லவர்கள். உங்கள் இதயம் தூய்மையானது. ஆனால் இந்த உலகம் நல்லவர்களுக்கானது இல்லை. இங்கே வலியவன் வெல்கிறான், பலவீனனை யாரும் மதிக்கவில்லை. தர்மர் கர்ணனை பார்த்து அன்பாக சொன்னார். கர்ணா, நீயும் எங்கள் குடும்பத்தவன்தான். எங்கள் இதயத்தில் உனக்கு இடம் இருக்கிறது. இன்னும் நேரம் இருக்கிறது. எங்கள் பக்கம் வந்துவிடு. நாம் அனைவரும் ஒன்றாக நாட்டை ஆளலாம். கர்ணன் அதிர்ச்சி அடைந்தான். தர்மர் ஏன் தன்னை குடும்பத்தவன் என்று சொல்கிறார் என்று அவனுக்கு புரியவில்லை. அவன் துரியோதனனை பார்த்தான். துரியோதனன் கண்களில் நம்பிக்கையும் பயமும் கலந்திருந்தது. யுதிஷ்டிரா, உங்கள் அன்பிற்கு நான் என்றும் கடமைப்பட்டிருப்பேன். ஆனால் என் நன்றி துரியோதனனுக்கே. அவன் என்னை அரசனாக்கினான். நான் போய் நான் அவனுடன் வாழ்ந்து அவனுடன் இறக்கிறேன். கர்ணன் அழுத்தமாக சொன்னான். அந்த நேரத்தில் மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. தர்மர் மெதுவாக தன் வாளை உருவினார். அரண்மனையில் இருந்த அனைவரும் மூச்சு விடாமல் பார்த்தார்கள். பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லோரும் தங்கள் ஆயுதங்களை எடுத்தார்கள்.
அரண்மனையில் பதற்றம் அதிகமானது. ஆனால் தர்மர் செய்தது வேறு. அவர் தன் வாளை கீழே வைத்துவிட்டு அமைதியாக சொன்னார், துரியோதனா, நான் உன்னை இப்போதே கொல்லவும் முடியும். என் தம்பிகள் உன் சகோதரர்களை அழித்துவிடவும் முடியும். ஆனால் அது தர்மமா? அது நியாயமா? விருந்தாளியாக வந்தவர்களை கொல்வதா? துரியோதனன் பதறிப்போனான். அவன் முகத்தில் பயம் தெரிந்தது. அவனுக்கு இத்தப்பொருதான் புரிந்தது. பாண்டவர்கள் விரும்பினால் தன்னையும் தன் சகோதரர்களையும் இங்கேயே கொன்றுவிடலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. ஏன்? ஏன் என்னை கொல்லவில்லை? உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதே? துரியோதனன் கம்பித்த குரலில் கேட்டான். தர்மர் மிகுந்த அன்போடு சொன்னார், ஏனென்றால் நீ எங்கள் சகோதரன். எங்கள் இரத்தம் உன் நரம்புகளில் ஓடுகிறது. விருந்தாளியை கொல்வது தர்மம் இல்லை. போர் நியாயமாக நடக்கட்டும். அதில் யார் வெல்கிறார்களோ அவர்கள் ஆட்சி செய்யட்டும். அந்த வார்த்தைகளை கேட்டபோது துரியோதனன் அழுந்தவே ஆரம்பித்தான். அவன் மனதில் குற்றவாளி உணர்வு பெருகியது. ஆனால் அவன் பெருமையும் அதை விடவில்லை. அவன் இரு வேறு உணர்வுகளுக்கு இடையில் சிக்கித் தவித்தான். பாண்டவர்கள் அரண்மனையிலிருந்து வெளியேறும்போது துரியோதனன் எழுந்து நின்று சொன்னான், யுதிஷ்டிரா, உங்கள் தர்மத்தை நான் மதிக்கிறேன். உங்கள் நல்ல மனதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் என்னால் மாற முடியாது. என் பாதை வேறு. தர்மர் கதவருகே நின்று அவனை பார்த்து கடைசியாக ஒரு முறை சொன்னார், துரியோதனா, இன்னும் நேரம் இருக்கிறது. யோசித்துப்பார். நான் உன்னை மன்னிக்கிறேன். ஆனால் இந்த முடிவுக்கு நீயே பொறுப்பு. நம் வம்சத்தின் அழிவுக்கு நீயே காரணம். அந்த நாள் வரலாற்றில் மறைக்கப்பட்டது. ஏனென்றால் அது பாண்டவர்களின் மன்னிக்கும் தன்மையையும் தர்மத்தையும் எடுத்து காட்டியது. இதுதான் mahabharatத்தின் மிகப்பெரிய சோகம். அன்பையும் மன்னிப்பையும் நிராகரித்த துரியோதனன் தன் அழிவை தானே தேடிக்கொண்டான். இந்த மறைக்கப்பட்ட வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.